உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான், மரவள்ளி கிழங்கு வச்சு பாயாசம் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு 2 துண்டு மரவள்ளி கிழங்கு நான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு 250லேருந்து 300 கிராம் இருக்கும் இந்த மரவள்ளி கிழங்கு. தோல் எல்லாத்தையும் சீவி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தோல் சீவிய மரவள்ளி கிழங்க நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு எடுக்கலாம். இதை அவிக்காமல் கூட நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆனால் அவிச்சு பண்ணுறது தான் எனக்கு சூப்பராக இருக்கும்னு தோணுச்சு. நான் அதனால தான் அப்படி பண்ணேன். நல்லா மாவு கிழங்கா எடுத்துக்கோங்க, அப்போ தான் பாயாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வெந்துகிட்ருக்கிற கேப்பில் இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்துடலாம். அதுக்கு ஒரு தேங்காவை உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கலாம். அப்போ தான் அரைக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக அரைஞ்சிரும். ஒரு மூணே மூணு துண்டு தேங்காவை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அதை சின்ன சின்ன பீசஸாக தின்னாக கட் பண்ணிக்கோங்க. அது வந்து நெய்யில் வறுத்து நம்ம போடுறதுக்கு, இப்படி நெய்யில் வறுத்து நம்ம பாயாசத்துக்கு போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறத தனியாக எடுத்து வச்சிடலாம். மிச்சம் இருக்கிற தேங்காவை மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் எடுக்க போகிறோம் நம்ம இப்போ. நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம பால் எடுத்துடலாம்.
இதுக்கு கட்டியாக தான் பால் எடுக்கணும்லாம் கிடையாது. நல்லா 3 வாட்டி தண்ணி ஊற்றி முடிஞ்ச அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. சக்கை மட்டும்தான் நம்ம தூரத்துக்கு போடணும். ஸோ நல்லா பாலை புழிஞ்சி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு பால் எடுத்துட்டோம். இப்போ ரெண்டாவது பால் எடுக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி திரும்ப பால் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம கிழங்கு வெந்துட்டான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கத்தி வச்சு குத்தும் போது அழகாக உள்ளே இறங்குச்சு. ஸோ அப்படின்னாலே வெந்துட்டுன்னு அர்த்தம். மாவு கிழங்கா வாங்கி பாயாசம் செய்யுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ கருப்பட்டியை நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா 1.5 துண்டு கருப்பட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லா ஸ்வீட்டாக பாயாசம் குடிப்பீங்கன்னா 2 துண்டு கருப்பட்டி எடுத்துக்கோங்க.
கருப்பட்டி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பால் எடுத்து ரெடியாக இருக்குது. இப்போ வேக வச்ச கிழங்க நம்ம துருவி எடுத்துக்கலாம். இதை பச்சையாக கூட துருவி பாலோடு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணுவாங்க. அப்போ எந்த அளவுக்கு கிழங்கு வந்து வேகும்னு எனக்கு தெரியலை. அதனால தான் வெந்த கிழங்க நான் அந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேன். துருவினிங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்துடும். இப்போ துருவி வச்சுருக்கிற கிழங்க நம்ம தேங்காய் பாலோட ஆட் பண்ணிடலாம். அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. அப்போனா வந்து உதிரி உதிரியாக இருக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்காமல் கிழங்கு. இப்போ நம்ம அடுப்பில் வச்சுட்டு பபுள்ஸ் வர வரைக்கும் நம்ம இதை வந்து கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ஹீட் ஆக ஆக கொஞ்சம் கட்டியாக ஆக ஆரம்பிக்கும் கிழங்கு இருக்கிறனால. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, கட்டியாகவும் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற கருப்பட்டியை நம்ம ஊற்றிடலாம். கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. திரஞ்ச மாதிரி தான் இருக்கும், ஆனால் திரையலை. தேங்காய் பால் வெந்தனால அப்படி திட்டு திட்டாக இருக்குது, அவ்வளோதான். கைவிடாமல் நீங்கள் கிளறிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும்.
கருப்பட்டி ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கன்சிஸ்டன்சியுமே நல்லா திக்காயிருச்சு. இப்போ ஒரு கடாயில் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பவுல் நிறைய நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பிராண்டட் நெய்யை ஆட் பண்ணுங்கள். முதல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் துண்டை ஆட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா பாதாம் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட முந்திரி இல்லை, அதனால் நான் பாதானை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட முந்திரி இருந்தால் நீங்கள் அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா திராட்சை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நெய்யிலேயே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அழகான கோல்டன் ப்ரௌன் கலரில் எல்லாமே ஃப்ரை ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து பாயாசத்தில் நம்ம ஆட் பண்ணிட வேண்டியதான். இப்போது ஒரு கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பார்க்குறதுக்கே உண்மைக்கும் செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ அப்படியே நெய்யோட நம்ம பவுலில் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான பாயாசம் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.